கொண்டு வா. எம்டி பாட்டில் இல்லை, full bottle. Empty bottle, empty bottle கிடையாது, ஃபுல் பாட்டில். கருப்பசாமிக்கு சுட்டுருவேண்டா. துப்பாக்கி பிடிக்க தெரிஞ்சவன் யாருப்பா? நல்ல பொண்ணுதான், எனக்கு பிடிச்சிருக்கு. இன்னொரு தடவை கால் வந்து வரலாம். கண்ணு பத்த மாட்டேங்க. யாருப்பா கண்ணு பத்த மாட்டேங்க? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சுமார் 1.5 ஆண்டு காலங்களாக உன் மகன் மனவேதனைப்பட்டு மனம் குழம்பி கல்யாணம் வேண்டாம்னு சொல்லி குழப்பத்தை உருவாக்கிட்டான். ஆனா நேர்மையானவன், தனக்கு ஆறுதல் கொடுத்தார்கள் என்று சொல்லி மனத்தை கொஞ்சம் பரிமாறிக்கிட்டதுல பாதிக்கப்பட்டுட்டான். அந்த பக்கத்துல இருந்து மெல்ல மெல்ல விடுதலையாக்கி இப்ப கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சு கொண்டு வந்துட்டேன். பெண்ணையும் தந்துட்டேன். இனி கல்யாணத்துக்கு நாளை குறிக்கணும், நான் வந்து மாங்கல்யத்தை எடுத்து தரணும், அவ்வளவுதானே. வெற்றியா முடிச்சு தரேன். ஒரு ஆம்பளை பையன் பிறப்பாண்டா, என் பேரு கருப்பசாமின்னு வை. அசத்து கால் இருக்குவான். உன் மகன் நினைக்கான் நமக்கு எங்க புள்ள பிறக்க போகுதுன்னு நினைக்கிறான். நான் இருக்கேன் தைரியத்துல, ஆம்பளை பையன் பிறப்பான். இந்த தொடையில ஒரு மச்சத்தோட பிறப்பான். கருப்பசாமிக்கு வெற்றி உண்டுடா. அவன் போலீஸ்காரன் ஆயிடுவான்டா அந்த பையன். ஏம்னா அவங்க தாத்தா மிலிட்டரிக்காரனா. அது யாரு? ஆனந்தம் ஆனந்தம். ஆபரேஷன் வேண்டாம், குணமாக்கி தந்துடுவேன். ராஜன், நீ அந்த காலுக்கு மருத்துவம் பார்க்கறிய இப்போ புதுசா, அந்த அட்ரஸை இவருக்கு கொடு, அவர் ஒய்ஃபுக்கு பார்க்கட்டும். ரைட் பேர். அது ஒரு விஷயம் இருக்க, எனக்கு 2 புல்லு வேணுமப்பா. எப்போ பௌர்ணமிக்கு தேன் பாட்டில் இருக்கலாப்பா, தேன் பாட்டில். அதுல புல்லு ஒரு 4 புல்லு வாங்கி அடைச்சி புல் புல்லாக கொண்டு வந்து 101 பாட்டில் எண்ணி வச்சிட்டேன். நீ 101 பாட்டில் தானே கேட்ட, இவ்வளவு நீட்டத்துல கேட்கறீங்க. அப்படி ஏமாத்திரவனு இருக்கான். நூதன திருடர்கள். யாருங்க அவங்க? நூதன திருடர்கள். முக்கண்ணா வாழ்க. கருப்பசாமிக்கு மார்த்தாண்டம் மார்த்தாண்டம். அழைக்கிறேன் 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 அழைக்கிறேன். மார்த்தாண்டம் மார்த்தாண்டம். என் பொம்பளை பிள்ளை மனசை புனிதமாக்கி கொடுன்னு கேட்டு வந்தவன்.
அவங்கள உட்காருங்க.
யாருப்பா? கண்ணாடி மாலத்தீவுல வேலை பார்த்தவன்.
வராரு வராரு.
வா வா வவ்வா வா.
விடுங்க விடுங்க விடுங்க.
விழுங்க விழுங்கன்னா கீழே விழுந்து காயப்பட்டுறாம.
விழுங்க விழுங்க.
மாமனை போலிரு மாதுடன் கூடி மாமையில் ஏறிட. இவன் உனக்கு யாரு? நான் இப்போ என்ன பாட்டு பாடினேன்? ஏலே, ஒரு பானையில் சோறு பொங்கினாலும் வயிறு வேறடா. கொஞ்சம் அங்கே நில்லுடா, கூப்பிட்டுக்கிறேன், இன்னொரு தடவை கால் வந்துவா. என்ன உண்மையா இல்லையா? ஒரு பானையில் சோறு பொங்கினாலும் வயிறு வேற தானே. நம்ம சொன்னா எவன் கேட்கான்? வரலாம். தொழில் சம்பந்தமான கான்ட்ராக்ட் மாலைத்தீவில் ஏற்பாடு ரெடி ஆயிடுது. அழைப்பு வரப்போகுது. அதுக்கு முன்னால உன் பிள்ளையனுடைய மனதை செம்மைப்படுத்தி மகிழ்ச்சியாக்கிய சந்தோஷத்துல நான் போகணும்னு என்கிட்ட கேட்கிறேன். கால் ஒழுப்போம். உன் மனைவியினுடைய 2 முட்டுக்கால்களையும் பார்த்தேன். அந்த சவ்வுக்குள்ள உருவாகக்கூடிய ஒரு வகையான வஜைனா என்னும் ஒரு அமிலச்சத்து குறைவு, அதில் ஒரு தேய்மானம் மாதிரி வலியும் வேதனையும் இருந்துகிட்டு இருக்கு. அது சரியாகுமான்னு கேட்டேன். ஒரு அற்புதமான ஆயுர்வேதிக் மசாஜில் குணமாயிரும், ஆபரேஷன் தேவையில்லை, நடக்க வைக்கலாம் என்று சொல்லியாச்சு. சரியாக்கி தந்தா போதுமில்ல? உன் புள்ள மனசையும் மாற்றி தெளிவாக்கி தாரேன், உனக்கு கான்ட்ராக்டையும் தாரேன். வெற்றி அடைவாய் மகனே.
மேலெல்லாம் நல்ல ஊழல்.
ஊரல் இருக்கு, கண்ணை மூடு, என்னைய நினைச்சுக்கா. நெல் இன்னும் சொரிய மாட்டேன், போ. அடுத்து வாடா கேரளாவாணி, உன் வேட்டிக்கெட்லேயே தெரிஞ்சுக்கிட்டேன். கேரளா தானடா? எവിടെയാണ്?
வேலை பார்க்கிறேன் மார்த்தாண்டம்.
மார்த்தாண்டத்திலிருந்து கேரளா வேலை பார்க்குறியா? ஏது ஸ்தலத்தில் பணி செய்து?
எது?
எந்த ஸ்தலத்தில் பணி செய்து?
பத்தனாபுரம்.
பத்தனாபுரம். எட்டனாபுரம் கிடைக்கலையா? இல்லை இல்லை, நீ கால் விட்டுரும். பத்தனாபுரம், எட்டனாபுரம். ஒரு பாரி நீங்களை விட்டு பிரிஞ்சு போயில்லை. இப்போ இன்னொரு கல்யாணம் வேணிக்கணும். முடிக்கவா வேண்டாமா? இல்லை இப்போ இருக்கிறதே போதுமா? கால் வந்துட்டு வா, உன்னை குடையக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு சாமி. இன்னொருத்தன் சட்டையை போட்டுக்கிட்டு அலைஞ்சா எத்தனை நாள் போட முடியும்டா? என்னைக்கா ஒரு நாள் கிழிஞ்சு போயிடாது. சரியா தப்பா? ம் சரி, வந்துட்டு போய் என்னத்தை பேச. ம் சரி, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. ஏன் ஓன் சொறி எனக்கு வருதுடா. போய் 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 கண்ணை முடிக்கப்பா.
வரக்கூடிய தை மாதத்துக்குள் மறுமணம் செய்வான். அது திருமணமாகவே இருக்கும். வெற்றியடைந்து வாழ்வான். ஒரு குழந்தை பிறக்கும்.
வேலை உண்டு நிறைய. பின்ன பைசா கிட்ட தடசமாட்டு இருக்கு.
இந்தா பணம் இனிமேல் தங்கும், கல்யாணமும் கிட்டும்.
பைசா நிறைய கிட்ட.
நல்லா போயிட்டு. கருப்பசாமிக்கு கேரள தேசம் மலையாளி. வச்சுக்கா வச்சுக்க. தொழில் கடன்கள் சம்பந்தமா மனவேதனைப்பட்டது யார்? வரலாம். ரெண்டு பேரும் இருக்கீங்களா? நீங்க அதானா? கொல்லமா உனக்கு கேரளத்தில் விட
கிளம்பா சொல்லுங்க. கம்பம்
கம்பம் வந்து கேரளா கவர்மெண்டா? ஓ அப்படி எதையாவது சொல்லி ஈக்கலாம் பாக்கிய கால். யாரும்மா
கூட வந்தவங்க
கூட வந்தவங்க? நீங்கள் சிநேகிதாளோ?
ஆடிதானா? ஆடிதானு சொல்லணும். கூட வந்தவங்க ஏன்னு சொல்லுவீங்க? முன்னால தள்ளி உட்காருங்க, முன்னால தள்ளி உட்காருங்க.
എടോ, ഇയാൾ നിങ്ങളുടെ ഭാര്യയോ? പിന്നെ നിങ്ങൾ ഭർത്താവ് പറയാൻ വേണ്ടിയതാണെ നിങ്ങൾ കൂടെ വന്ന ആളെന്ന് പറയുന്നത്.
இதுதானே
அதானே நல்ல கூட வந்த ஆட்கள் அப்படின்னு சொல்ல. தமிழ்ல நிறைய அர்த்தங்கள் உண்டு கேட்டோம். ஒருத்தர் கிவா ஜெகநாதன் அவர்கள் ஒரு பெரிய தமிழ் வித்வான். கிவாஜா அவருடைய எழுத்துக்கள் பார்த்துருக்கீங்களா? அவருடைய புத்தகங்கள் சென்னையில் மயிலாப்பூர் அலையன்ஸ் புக்கு கம்பெனியில் தான் அவருடைய புத்தகம் நிறைய பிரசுரம் பண்றாங்க. கிவாஜா அவர்கள் திருமணத்துக்கு நாகர்கோவிலுக்கு போயிட்டு ஒரு நண்பர் தமிழ் புலவருடைய வீட்டுக்கு போயிருந்தார். அப்படி அவர் போகும்பொழுது அவருடைய மனைவியும் அவர் சகோதரியும் கூட்டிக்கிட்டு போயிருந்தார். யாரு? கிவா ஜெகநாதன். அப்பொழுது அந்த பண்டிதர் புலவர் கேட்டார், நண்பரே கிவாஜா, இந்த பெண்மணிகள் யார் அப்படின்னு கேட்டார். கூட பிறந்தவர்கள். எப்படி சொன்னாரு? கூட பிறந்தவர்கள். பொண்டாட்டி ஜெகநாதனை பார்த்து, என்ன நீங்க மனைவியை போய் கூட பிறந்தவன்னு சொல்றீங்கன்னா, தங்கச்சி பொண்டாட்டியும் கூட பிறந்தவன்னு சொல்றீங்க என்ன அப்படின்னு கேட்டான். ரெண்டுக்குமே அர்த்தம் இருக்கு தங்கை, பொறுத்து காட்டினாரு. விவரமா சொன்னாரு. தங்கச்சியை பார்த்து சொன்னார், இவள் என் கூட பிறந்தவள் அப்படின்னு தங்கச்சியை சொன்னாரு. என் கூட பிறந்தவா அப்படின்னு சொன்னார். மனைவியை பார்த்து சொன்னார், இவள் நான் கூட பிறந்தவள் அப்படின்னு சொன்னார். அந்த கூடுதல் என்பதற்குரிய அர்த்தத்தை விளக்கப்படுத்தி சொன்னார். அவன் சிரிக்காம பாரு.
புரியுதா? அப்ப தமிழ் எவ்வளவு வளமையான மொழி. ஒரு இலை இருக்கு, அந்த இலை முதல்ல முளைக்கும் பொழுது அரும்பு, அரும்பு கொஞ்சம் நீட்டமா முளைச்சுன்னா கொழுந்து, அது கொஞ்சம் நீட்டமா முளைச்சுன்னா தளிர், தளிர் கொஞ்சம் விளைஞ்சு வந்துருச்சுன்னா இலை. அரும்பு, கொழுந்து, தளிர், இலை. ஒரு இலைக்கு 4 பேர். ஒரு பொருள் பன்மொழி இலக்கணத்தில். ஆனா ஆங்கிலத்துல அரும்புக்கும் லீவு தான், தளிருக்கும் அதே பேர் தான், இலைக்கும் அதே பேர் தான். புரியுதா? அதனால்தான் தமிழ் மொழி வளமான மொழி என்று சொன்னார்கள். ஏதோ ஒரு பொறாமையில் அந்த மொழி தாழ்த்தப்பட்டிருக்கலாம். ஆனா வளத்தில் ஒரு பொழுதும் குறைந்த மொழி அல்ல. உண்மையா? தாலாட்டு தமிழில் பாடுவது போல வேற எந்த மொழியிலையாவது பாடுனா குழந்தை தூங்காது. தூங்குமா? இங்கிருந்து ஒரு மாட்டை கொண்டு வந்து அமெரிக்காவில் விட்டீங்கன்னா அது குட்டி போட்டுச்சுன்னா மம்மின்னு கூப்பிடாது, அம்மானு தான் கூப்பிடும். அப்ப எல்லா உயிர்களுக்கும் இந்த அம்மா என்பது தாய்மொழியாக இருக்கு இல்லையோ? உண்மையா இல்லையா? அதனால தான் தமிழை தாய்மொழி என்று சொன்னார்கள். புரிகிறதா? கால் ஒன்று சொல்லலாம். என்ன சொல்றாரா? என்ன சொல்றீங்க? வரலாம்.
அடுத்து வந்து அடுத்து
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 2.25 ஆண்டுகள் நீங்க நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் நஷ்டமும் ஒவ்வொரு சிறிய சிறிய குழப்பமும் மனவேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு கொஞ்சம் கடன்களும் உள் உபாதைகளும் இருக்கு. அதனால இந்த தொழிலை வளமாக்கி செம்மையாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? அதுக்கு வாழ்க்கையை பத்தி கேட்கும் பொழுது மகர மாதம் 18ஆம் தேதிக்கு மேல் வாழ்க்கையில் நிம்மதியும் மன நிறைவும் கிடைக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தெளிவா இருக்கலாம். கால் வந்துவாங்க. நல்லா விழுந்துதான். கர்மசாமிக்கு வாப்பா, பக்கத்துல வா.
அரோகரா. அடுத்து வா.
நல்லாரு, செம்மையாக்கி தரேன், கஷ்டப்பட வேண்டாம்.
அடுத்து
வாழ்க்கை. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு.
அரோகரா. அரோகரா.
மன்னார்குடி,
கேரளாலாம்
மன்னார்குடி அடுத்து வருது பாரு நம்ம சமஸ்தானம். கால் விட்டு வரலாம்.
உட்காருங்க போய்.
ராஜ மன்னார்குடி. பணம் கொடுத்து ஏமாந்தது யாரு? சொந்தமா பிரச்சனை இருக்கா? கால் வந்துட்டு வா. புரியாததுதான் காரணம், வேற எதுவுமே காரணம் கிடையாது. கணக்கம் பெட்டி போனேன்டா, கண்ணீர் நான் யார் நான் யார் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். போற வழியில மாரியம்மன் அப்படின்னு ஒரு தெய்வம் இருக்க. என்ன உங்க வீட்டுக்குள்ள ஐயனார் வீரனார் போன்ற தெய்வங்கள் வருது. அதே மாதிரி உங்கள் தாயார் வழியில் உள்ள இறந்து போன ஒரு ஆத்மாவும் வீட்டுக்கு வருது. இப்போ வீடு சம்பந்தமான மனவேதனைகளும் உறவினர்களுக்குள்ள பகையும் நடந்துகிட்டு இருக்கு. தொழில் சம்பந்தமான மன உபாதைகளினால் நிறைய நஷ்டமும் கடன்களும் பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. கால் வந்துவாங்க. இந்த கடனை தீர்த்து வெற்றியா வாழ வைக்க வேற என்ன வேணும்?
சாமி, இடுப்பில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். இந்த வலி இன்னும் குறையல. பழைய உடம்பு எனக்கு வேணும். முன்னாடி முன்னாடி குழந்தை.
பையனை நீ வாங்கு, செல்லவா கையில் விடு, பக்கத்தில் வா, ரெண்டு காலையும் நீட்டிக்கா. என்னைய மட்டும் நினச்சிக்கா, கண்ணை முள்ள மூடிக்கா, நில்லுக்கும். கால் வந்துட்டு வா. ஒரு பக்கத்து சைடில் இருந்து முதுகெலும்புல ஒரு சைடில் உள்ள சவுல டச் ஆகிருக்கு லைட்டாக.
முன்னாடி.
பாதிப்பு இல்லை, இனி எந்த வலியும் வராது, எந்த பாதிப்பும் இருக்காது. ஆயுளுக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றி தரேன். கடனை தீர்க்கிறேன். நல்லா இருமகனே, வெற்றி உண்டு. வாடா, நல்லா இந்த செல்லக்குட்டி நல்லா இருக்கும். வாடா. சென்னை மாநகர் இரு இரு. சென்னை மாநகர், சென்னை பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
அப்படியா? சென்னை மாநகர் யாருப்பா? டாக்குமெண்ட் சம்பந்தமா மனக்குழப்பம் யாருக்கு? வாடா, வா வா வா. கால் வந்துட்டு வா. எழுதிட்டாராரி? கால் வந்துட்டு வா.
என்னப்பா வேணும்?
கடன் பிரச்சனையில் கோர்ட்டு கேஸ் இருக்குது. கோர்ட்டு கேஸு தென்காசியில் ரொம்ப ஃபைனல் ஸ்டேஜில் வந்துருச்சு. தென்காசி கோர்ட்டில் இந்த கேஸை முடிச்சு கொடுக்கணும். இன்னொரு கடன் பிரச்சனை தலைக்கு மேலே இருக்குது.
டாக்குமெண்ட்ல என்ன பிரச்சனை?
டாக்குமெண்ட் செக் போட்டு கையெழுத்து போட்டு அதனால.
கால் வந்துட்டு அந்த வழக்கு தீர்மானம் பார்ப்போம். முருகா முடியுமா? ஓ சரி. செப்டம்பர் 24 ஒரு வாய்தா வருது. அதுக்கு அடுத்த உள்ளது ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்கும். உன் பக்கத்தில் சாதகமாக முடிச்சு தரேன், ஜெயிக்கிறேன். போ. அடுத்த வாரம் என்னை முதல்ல வந்து பார்த்துரு, புதன்கிழமை. அதே சென்னை மாநகர் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா?
பொம்பளை.
கால் வந்துட்டு வா. கருப்பசாமி. ஆமாம், குதிரை தெக்க போது வடக்க போக மாட்டுக்கு. உனக்கு சொந்த ஊர் சென்னை இல்லையாம்லா?
சொந்த ஊர் வேறையா? அங்கே தான் சார் இருக்கேன். எங்கேயா இருக்கேன்? அங்கே இருக்கேன், சென்னையில் இருக்கேன்.
இப்போ சென்னையில் இருக்க. முன்னோர்கள் ஊர்
கன்னிராஜபுரம். கன்னிராஜபுரம்.
கன்னிராஜபுரம். கால் வந்துட்டு வா. அதான் சொந்த ஊர் சென்னை இல்லையாம்ல. ஒரு விளாத்திகுளம், சாயல்குடி, கன்னிராஜபுரம், வெள்ளப்பட்டி, நரிப்பையூர், ராமநாதபுரம் அந்த ரூட்டில் ஒரு பஸ் போகுதே.
ஆமாம் சார்.
அதில் கன்னிராஜபுரம் இடது பக்கத்தில் காமராஜர் சிலை இருக்குது. அங்கே இறங்கிக்கிடுவே நீ.
ஆமாம்
கால் வந்துட்டு வா. உன் பிள்ளையுடைய வாழ்க்கையை பார்க்கவா மனசை பார்க்கவா?
ஐயா. வாழ்க்கையினுடைய அன்பு ஐயா. வாழ்க்கையா அவங்க குடும்பம் மோசமாக மாதிரி.
வாழ்க்கையை போய் பார்த்தேன். மன ஒற்றுமை இல்லாத குறைபாடுகளும் பணம் சம்பந்தமான போராட்டங்களும் நடந்து இப்போ ஒரு பக்கத்தில் சேர்ந்து வாழவா வேண்டாமாங்கிற குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம் ம் ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
சரிதானா? அதை இனிமையாக இணைந்து வாழ வைத்தால் போதுமில்ல?
ஆமாம், நம்ம உட்காந்து வாழ்க்கை சொல்லுங்கய்யா. ஆமாம், நம்ம வீட்டு பக்கம்.
மருமகனே நம்ம பக்கம் வர வச்சிடலாமா?
ஆமாம் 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 சாமி. அவங்க அங்கே ஒரே குடும்பம் ஒரே இல்லை இல்லையா?
நீ கட்டிக்கார வீட்டோட மாப்பிள்ளன்னு முதல்ல பேசிருக்கலாம்ல.
வீட்டு பக்கம் அனுப்ப ரொம்ப ரொம்ப கொடுக்க மாட்டாங்க.
கால் வந்துட்டு வா. நான் என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன் மயங்குகிறாய்? உன் பிள்ளைங்க ரொம்ப பிடிவாதம் பிடிச்ச போய் உள்ள எதாண்டாவாதம் ரொம்ப பேசுதான்.
ம் சரி.
அதனால அவங்க வீட்டில் உள்ளவங்களாம் இவன் அடங்க மாட்டான்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்காங்க. ஆனா உன் மருமகனுடைய உள்ளத்தை பார்த்தேன். அவன் ஒரு பக்கம் பதில் சொல்ல முடியாத நிலையில இருக்கான். அவனை கொஞ்சம் வளைச்சு கொண்டு வந்தா போதுமாடா?
ஆமாம்.
கால் ஒன்றுதான். வெற்றிவேல் முருகனுக்கு. மாடெல்லாம் கிடக்கு. எங்க கிடக்கு மாடு?
மாடு இல்லையா?
அவங்க வீட்டில் கிடக்கா?
இல்லையே.
மாடெல்லாம் நிறைய கிடக்க. உங்க ஏரியாக்குள்ள கிடக்குமா?
ம் ம் கேட்கலாம்.
அதானே.
வியாபாரம் குடும்பத்தை பிரச்சனைங்கய்யா.
இந்தா உன் வீட்டுக்கு வருவான், மகளும் வருவாள். வியாபாரத்தை பெருக்கி தரேன்,
ஐயா, எத்தனை நாளையா? எவ்வளோ நாள் தருங்கய்யா?
கடன் இல்லாமல் கருப்பசாமிக்கு அதே சென்னை மாநகர் பாரியா. நீ தான் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுன?
சென்னையிலேருந்து நேற்று வந்து பார்த்துட்டு.
ஓ, அப்படி இருக்கு. அதனால சாமி நம்மளை தான் கூப்பிடுவாரு அப்படின்னு இந்த வக்கீல் போனது மாதிரி அவனும் போயிட்டான். முருகா வா, அழாதப்பா வா. என்ன மணி எத்தனை? என்னடா வேணும் உனக்கு?
கல்யாணம் சம்மதிக்கணும்.
கல்யாணம்
கல்யாணம் சம்மதிக்கணும்.
சம்மதிக்கணும்னு அவ கல்யாணம் முடிச்சுக்க போய் கூட நீ சம்மதிச்சிட வேண்டியதானே? நான் சொல்றது யாருக்கு மாறா பேசுற மாதிரி உனக்கு தெரியுமா? அவ மனசுக்குள்ள வேற ஒரு எண்ணம் புகுந்துருக்கு, புரியுதா? மாற்றமான குளறுபடிகள் இருக்கு. உன் பக்கத்துல வளைச்சு கொண்டு வந்து இஷ்டப்படி கல்யாணம் நடத்தணும்னு நீ என்கிட்ட கேட்குற, அதானே? கால் ஒன்று கருப்பசாமிக்கு முடிச்சு கொடுத்துடலாமா? இந்தா மன மாற்றமாகும், உனக்கு கட்டுப்பட்டு அந்த திருமணம் நடக்கும். சந்தோஷமா இரு மகனே. வெற்றியா நடந்தோன்னு என்னை பார்க்கவா. இந்தா அதே சென்னை மாநகர் தொழில் பண நஷ்டம் சம்பந்தமாக கேட்க வந்தது யாரு? என்ன தொழில் தான் பார்க்க தம்பி? கடை வச்சிருக்கியா? கால் விட்டுவா. உன் கடையெல்லாம் தாண்டி போனா லாஸ்ட்ல ஒரு கோயில் தெரியுது, என்ன கோயில் தான் அது? கால் வந்துட்டு வா. தேவையில்லாம வம்படிச்சு நிறைய பேர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிய. அப்படி பேசுறதுனால நிறைய பகையும் வேதனையும் வந்துகிட்டு இருக்கு. வாயை கொஞ்சம் அடக்கலாம்ல முதேவி. இன்னொருத்தர கால் வந்துட்டு வா.
வியாபாரத்துல நஷ்டம் இல்லாம காப்பாத்தி தரேன். கடைக்குள்ள போன உடனேயே கண்ணை சிக்குது, தூக்கம் வர்றது மாதிரி ஃபீலிங்கும் எதையோ கெட்டி வச்ச மாதிரி இருக்கு. சுறுசுறுப்பா விழிப்பா நிக்க முடியல. இப்போ 1.5 வருஷமாகவே இந்த நிலை ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் இதை அடைச்சு போட்டு வேற தொழில் பார்க்கலாமா, ஊரை விட்டு மாறலாமாங்கிற குழப்பம் உன் மனசுக்குள்ள இருக்கு. சரிதானா? இந்த தொழிலை விருத்தி பண்ணி தரேன், தெளிவாக்கி தரேன். வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு கடையை போட்டோ எடுத்து என்கிட்ட கொண்டு வந்து காட்டு. ஜெயிச்சிருவோம். ஒரு கேள்வி கேட்டுக்கா,
பேங்க்கில் நகையெல்லாம் நிறைய இருக்கு.
எல்லாம் மீட்டி தரேன். சந்தோஷமா இருக்கு.
சரி
முனீஸ்வரன் வாரானே எங்க இருக்கான்?
சார், வீட்டாண்ட வச்சுருக்காங்க.
கும்பிட்டுதையா? இந்த நல்லா இருக்கு. ஆடி கடைசி வருதா, ஒரு முறை போய் ஆத்தாள கும்பிட்டுக்காங்க. மாரியம்மன்னு பேரை வைக்கிறோம்னு நேர்த்துக்காங்க.
இன்னும் கொஞ்சம் சண்டை வருது, இன்னும் கொஞ்சம் சண்டை வருது, கொஞ்சம் சண்டை வருது.
வெற்றி அடைஞ்சாச்சு. ஆ மாத்தி தாரேன், தைரியமா இரு. கண்ண முடுறா.
கால் வலிக்குது, கால் வலிக்குது, கால் வலிக்குது.
இனிமே ரெண்டும் ஒற்றுமையா இருப்பீங்க.
நடந்தா சரி.
அது அடுத்த முறை வந்து தேர்ந்து தாரேன். நல்லா இருக்கு. அதே மன்னார்குடி, அதே மன்னார்குடி, அதே மன்னார்குடி, அதே மன்னார்குடி. வாமா, கால் வந்துட்டு வா. மகன் ஒழுங்கா வாழ மாட்டுக்கானாம்ல. அது யாரு? இது யாருமா?
அக்கா தங்கச்சி ஒரே குடும்பத்துல கல்யாணம் பண்ணிருக்கு.
ஒரே குடும்பத்திலே ஒரே நபருக்கா?
ஒரே குடும்பம், அக்கா தங்கச்சி ஒரே வீடு, ரெண்டு பேரும் ஒரே குடும்பம், ஒரே.
ஒரே குடும்பத்துக்குள்ள ஓர்படியார்கள், ஒரு வீட்டு மருமக்கள் நீங்களெல்லாம், அப்படித்தானம்மா? சரி, அது பிரச்சனை இல்லை, நல்லதுதான். இந்த ராசியும் நட்சத்திரமும் ஒன்றா இருந்தா எப்படி வரக்கூடிய பிரச்சனையும் ஒன்றா இருக்குமோ அதே மாதிரி தான் இதுவும். உன் மகனை போய் பார்த்தேன், சொல்லுக்கடங்காத சூரபத்மனா இருக்கான்.
ம் ம் ஆமாம்.
அதுக்கு இப்போ காரணம் என்னன்னு கேட்டேன். கிரகங்கள் ஒரு காரணம். மனதை அடக்கி செம்மைப்படுத்தி தாரேன். பொம்பளை பிள்ளையுடைய வாழ்க்கையை பற்றி ஓயாத குழப்பமும் மனவேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனுடைய மனநிலைகள் காரணமா அல்லது விதி காரணமானு பார்த்தேன். விதியின் பொருட்டு வரக்கூடிய ஆவணி 22ஆம் தேதிக்கு மேல் அந்த வாழ்க்கையில் அமைதியும் செம்மையும் நடக்கும்.
அந்த மாப்பிள்ளைக்கு அந்த பொண்ணு
அமைச்சு தாரேன், முடிச்சு தந்துருந்தேன்.
இதோட பொண்ணு தான் அது.
இந்தா ஜெயிக்கலாம். இந்த அப்படி
அப்புறம் எது செய்வன எது பண்ணியிருக்காங்களே.
பௌர்ணமிக்கு வரும்பொழுது அதை தீர்த்து தரேன். போயிட்டு வா.
கடன் நிறையா இருக்குங்க.
கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு வன்னிக்கோனேந்தல், வன்னிக்கோனேந்தல். எத்தனை பேர் வந்திருக்கிய?
4 வாரம்.
4 பேர் இருக்கு. பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யாரு? கால் வந்து வரலாம்.
கீழே வையி, கீழே போடு. இல்லை
அது யாரு? அது யாரு?
எங்கள் வீட்டம்மா.
நமக்கு
இது எங்கள் வீட்டம்மா.
இங்கிருந்து என் பஸ்ஸு போச்சு. இடது பக்கத்துல இறங்கினேன். உள்ள போய் ஒரு தெருக்குள்ள அதுலேயும் இடது பக்கம் போனேன். ஒரு குளத்தை தாண்டி போனேன். தம்பராட்டியம்மான்னு ஒரு அம்மா இருக்காள. உங்க ஊர் கோயில் அது. இன்னொரு தான் காதல் கருப்பசாமிக்கு புகுந்த வீட்டுல புன்னகை இல்லாம மனவேதனைப்பட்டு நொந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு ஒரு பிள்ளை. சரிதானா? அந்த வாழ்க்கை அங்க தொடங்குமா தொடங்காதா, அல்லது வீட்டுல கொண்டு வந்து வச்சுக்கிடவா அப்படின்னு ஒரு மனவேதனை உங்க மனசுக்குள்ள இருக்கு.
ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
பொம்பளை பிள்ளை அப்படி எவ்வளவு காலம் வச்சுக்கிட முடியும்?
மழை ரொம்ப சங்கடமாக இருக்குல்ல ரெண்டாம் தரம். இப்பவும் அதுவும் லவ் பண்ணிட்டு இருக்கு.
ரெண்டையும் சரி பண்ணி தெளிவாக வாழ வச்சுட்டு இருந்தா போதுங்களா? இந்த 38 நாள் கால அவகாசத்துல மனதை செம்மப்படுத்தி தாரேன், நல்லா வாழ வைக்க பாப்பா. நல்லா இரு மகனே, வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு.